வடசென்னை யார் வந்து நல்லதாக செய்கிறாங்களோ அவங்கள பத்து வாட்டி கூட ஜெயிக்கலாம். செய்யலாம் ஜெயிக்கிறது கஷ்டங்க.
இப்போ ஆட்சி வந்தது அந்த பிரி பஸ் தான் எங்களுக்கு விட்டுக்கிறாங்க. மாதம் அந்த ஆயிரம் ரூபான்னு சொன்னாங்க, அந்த ஆயிரம் ரூபாவும் எங்களுக்கு வரல.
மோடி வரலாம்னு நினச்சோம்னா அது முடியாது.
மோடி வந்தால் நல்லா இருக்கும்னாங்கல்ல, இப்போ அதே மோடி வந்தால் நாசமாக போயிடுன்றாங்கல்ல.
அவர் வந்தால் இந்திக்காரன் தான் நல்லது. இந்த நண்டு கூட இந்திக்காரன் தான் வைப்பான்.
மாற்றம் கொண்டு வரணும், நம்ம கையில தான் இருக்குது.
அன்புடைய ஊடகவியல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நான்கில் தொடங்கி இதுவரை தமிழகத்தில் குறித்த ஐம்பத்தோரு ஆய்வுகள் வெளியிடப்பட்டிருக்கிறோம். முதல் முறையாக கர்நாடக தேர்தல் குறித்த ஆய்வு வெளியிடப்பட்டேன். இது இந்த முறை முதல் முறையாக இந்திய அளவில் இருக்கிற ஐநூத்தி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற தொகுதியிற்கான தேர்தலுக்கு பிந்தைய கள ஆய்வு முடிவுகளை முதல் முயற்சியாக நாங்கள் மேற்கொண்டு இந்திய அரசியல் ஜனநாயக யுக்தி நிறுவனம் IPDS பிரைவேட் லிமிடெட் சார்பில் முதல் முறையாக தமிழகத்திலிருந்து இந்தியாவை அலசுகின்ற ஒரு பார்வையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது, எத்தனை தொகுதிகளை எந்த கூட்டணி பிடிக்கிறது என்ற ஒரு ஆய்வை நாங்கள் முதல் கட்டத்திலிருந்து மேற்கொண்டு இன்று வரை எங்கள் குழுக்கள் களத்தில் இருந்த போதும் அங்கிருந்து தகவல்கள் கொடுத்த அடிப்படையில் இன்றைக்கு தரவுகளை உங்கள் முன்னால் நான் சமர்ப்பிக்கப்படுகிறேன். இன்றைக்கு நான் விடுகின்ற ஆய்வு ஐம்பத்தோராவது ஆய்வு. இந்த ஆய்வின் ஒரு பார்ப்பது ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற தொகுதியினுடைய முடிவுகள் வெளியிடப்படுகிறேன். இதுல குறைஞ்சபட்சம் பத்து சீட்டு முன்ன ஒரு மூலையே கம்மியா வராது, குறை குறையாது. ஸோ கண்டிப்பா இந்த முறை இந்த இந்த ஆய்வு நிச்சயமா வெற்றி பெறும். ஸோ அப்படி முதல் கட்டமா ஒவ்வொரு மாநிலமா நான் வந்துடுறேன். ஆந்திர பிரதேஷ் லோக்சபா பார்த்தீங்கன்னா என்டிஏ மொத்த சீட்டு வந்து இருபத்தஞ்சு சீட்டு, என்டிஏ வந்து பதினாலுல இருந்து பதினாறு சீட் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஐஎன்டிஏ கூட்டணி நில், அதர்ஸ் ஆறு ஆறுல இருந்து ஒன்பது பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸ்டேட் பார்ட்டி வைஸா பார்க்கிற போது டிடிபி வந்து பார்த்தீங்கன்னா பத்துல இருந்து பன்னெண்டு தொகுதிகளும், ஒய்எஸ்ஆர்சிபி ஆறுல இருந்து ஒன்பது தொகுதிகளும், பிஜேபி ரெண்டுல இருந்து மூணு தொகுதிகளும், ஜேஎஸ்பி ஒரு தொகுதியிலும் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. இது ஆந்திராத்தினுடைய கள நிலவரம். அடுத்தபடியாக அருணாச்சல பிரதேசம் என்டிஏ நில்லு, ஐஎன்டிஏ நில்லு, அதர்ஸ் நில்லு, பிஜேபி மட்டும் ரெண்டு பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. அசாம் லோக்சபா மொத்த சீட்டு பதினாலு, என்டிஏ வந்து ரெண்டுல இருந்து மூணு சீட்டு பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஐஎன்டிஏ நில்லு, அதர்ஸ் நில்லு. அந்த இடத்துல ஸ்டேட் பார்ட்டின்னு பார்க்கிற போது பிஜேபி பத்துல இருந்து பதினோரு தொகுதிகளும், ஐஎன்சி ரெண்டு தொகுதிகளும், ஏஐயூடிஎஃப் ஒண்ணுல இருந்து ரெண்டு தொகுதிகளும், அதர்ஸ் வந்து நில்லு. அப்புறம் பீகார் லோக்சபா தேர்தலில் வந்து பார்க்கிற போது நாற்பது தொகுதிகளில் என்டிஏ வந்து பதினெட்டு இருந்து இருபத்தொரு தொகுதிகளும், ஐஎன்சி நில்லும், அதுக்கடுத்து ஐஎன்டிஏ கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா நாலுல இருந்து எட்டு தொகுதிகளும், அந்த அதர்ஸ் வந்து நில்லு. அதுல பிஜேபி பதினாலுல இருந்து பாஞ்சு தொகுதிகளும், ஜேடியு ஒன்பதுல இருந்து பதினோரு தொகுதிகளும், எல்ஜேபி ரெண்டுல இருந்து நாலு தொகுதிகளும், ஜே ஆர்ஜேடி ரெண்டுல இருந்து நாலு தொகுதிகளும், அதர்ஸ் வந்து நில்லு.
அப்புறம் வந்து ச- சத்தீஸ்கர் அஹ், மொத்த தொகுதிகள் வந்து பதினாறு பதினோரு தொகுதிகள். என் என்டிஏ வந்து பார்த்தீங்கன்னா நில்லு, ஐஎன்டிஏ நில்லு, அதர்ஸ் நில்லு. பிஜேபி வந்து ஆறுல இருந்து பதினோரு தொகுதிகள் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஐஎன்சி அஞ்சு தொகுதிகள் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதர்ஸ் வந்து யாரும் இல்லை. அப்புறம் கோவா லோக்சபா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பாராளுமன்ற தொகுதிகள், அதுல பிஜேபி ஒண்ணுல ரெண்டு, அப்படி இல்லைன்னா காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொகுதி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் குஜராத்தை பொறுத்தவரை பார்க்கிற போது மொத்த தொகுதிகள் இருபத்தி ஆறு தொகுதி, அதுல பிஜேபி இருபத்தி ஆறு தொகுதி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் ஹரியானா லோக்சபா தொகுதியில் வந்து பார்க்கிற போது என்டிஏ வந்து நில்லு, ஐஎன்டிஏ நில்லு, அதர்ஸ் நில்லு. அந்த இடத்துல பிஜேபி நாலுல இருந்து ஏழு தொகுதிகளும், ஐஎன்சி மூணுல இருந்து ஆறு தொகுதிகளும், பொது எதுவுமே இல்லை. இமாச்சல பிரதேசம் என்டிஏ நில்லு, ஐஎன்சி நில்லு, ஐஎன்டிஏ நில்லு, அதர்ஸ் நில்லு. அதுல மொத்த தொகுதிகள் நான்கு, அதுல பிஜேபி நாலு, அதர்ஸ் வந்து நில்லு, ஒண்ணுமே இல்லை. அப்புறம் வந்து ஜார்க்கண்ட் லோக்சபா பார்க்கிற போது மொத்த தொகுதிகள் வந்து பதினான்கு தொகுதிகள், அதுல என்டிஏ ஒன்னு, ஐஎன்டிஏ வந்து ஒண்ணுல இருந்து ரெண்டு, அதர்ஸ் வந்து நில்லு. அதுல வந்து பார்ட்டி வைஸா பார்க்கிற போது பிஜேபி பதினொன்னுல இருந்து பன்னெண்டு தொகுதிகளும், ஐஎன்சி வந்து நில்லு, ஜேஎம்எம் ஒன்னு இருந்து ரெண்டு தொகுதிகளும், ஏஐஎஸ்யூ ஒன்னு தொகுதிகளும், அதர்ஸ் வந்து எதுவுமே இல்லை. கர்நாடகா லோக்சபாவை பொறுத்து பார்க்கிற போது மொத்த தொகுதிகள் இருபத்தி ஆறு, அதுல என்டிஏ வந்து ஒன்னு இருந்து மூணு, ஐஎன்டிஏ நில்லு, அதர்ஸ் நில்லு. அதுல ஸ்டேட் பார்ட்டியை பார்க்கிற போது பிஜேபி பதினாலு இருந்து பத்தொன்பது, ஜேடிஎஸ் ஒன்னு இருந்து மூணு, ஐஎன்சி வந்து ஆறுல இருந்து பதிமூணு தொகுதிகள் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. கேரளா லோ- லோக்சபா பார்க்கிற போது மொத்தம் இருபது தொகுதிகள், அதுல வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி ஒண்ணுல இருந்து ரெண்டு தொகுதிகள், திருச்சூர், திருவனந்தபுரம் வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு ஐஎன்சி வந்து பதினாலுல இருந்து பதினாறு தொகுதிகள், சிபிஐ வந்து ஒன்னு, ஐயுஎம்எல் ஒன்னு, அதர்ஸ் வந்து ஒண்ணு இல்ல. மத்திய பிரதேச லோக்சபா பார்க்கிற போது மொத்த தொகுதிகள் இருபத்தி ஒன்பது, அதுல பிஜேபி இருபத்தி ஒன்னு இருபத்தி ஏழு தொகுதிகள், ஐஎன்சி ரெண்டுல இருந்து எட்டு தொகுதிகள், அதர்ஸ் ஒண்ணும் இல்ல. அப்புறம் மகாராஷ்டிரா தொகுதியை பார்க்கிற போது மொத்தம் நாற்பத்தெட்டு தொகுதிகள், அதுல வந்து என்டிஏ கூட்டணி பதினோரு பதினொன்று பாஞ்சு தொகுதிகளும், ஐஎன்டிஏ வந்து பத்துல இருந்து இருபத்தொரு தொகுதிகளும், அதர்ஸ் வந்து நில்லு. அப்புறம் ஸ்டேட் வைஸா பார்க்கிற போது பிஜேபி பதினாறு இருந்து இருபத்தி மூணு தொகுதிகளும், எஸ்எஸ் ஒன்னு இருந்து ஏழு தொகுதிகளும், என்சிபி ஒன்னு இருந்து ரெண்டு தொகுதிகளும், ஆர்எஸ்பிஎஸ் ஒரு தொகுதியும், ஐஎன்சி ரெண்டுல இருந்து நாலு தொகுதியும், எஸ்எஸ் யூபிடி ரெண்டுல இருந்து ஆறு தொகுதிகளும், என்சிபி எஸ்பி ரெண்டுல இருந்து நான்கு தொகுதிகளும் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. மணிப்பூர் லோக்சபா பொறுத்தவரை ரெண்டு தொகுதிகள், அது ரெண்டு தொகுதியில பிஜேபி ஒரு தொகுதியும் காங்கிரஸ் ஒரு தொகுதியும் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. மேகாலயா தொகுதியை பார்க்கிற மேகாலயா மாநிலத்தை பார்க்கிற போது ரெண்டு தொகுதிகள், ஒன்னு என்டிஏ வந்து ஒன்னு, ஐஎன்சி ஒன்னு, பிஜேபி பிஜேபி நில்லு, என் என்பிபி வந்து ஒன்னு, ஐஎன்சி ஒன்னு. மிசோரம் அஹ், மாநிலத்தை பார்க்கிற போது ஒரே ஒரு சீட்டு தான், அந்த இடத்துல ZPM people அந்த அந்த பார்ட்டி வந்து ஒரு தொகுதியை பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. நாகாலாந்து லோக்சபா எலெக்ஷனை பொறுத்தவரை பார்க்கிற போது மொத்தம் ஒரு சீட்டு, அதுல என்டிஏ ஒரு சீட்டு பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது.
அப்புறம் ஒடிசா தொகுதியை ஒடிசா மாநிலத்தை பார்க்கிற போது இருபத்தோரு மக்களவை தொகுதிகள், அதுல வந்து பார்த்தீங்கன்னா என்டிஏ நில்லு, ஐஎன்சி நில்லு, ஐஎன்டிஏ நில்லு, அதர்ஸ் அவர் ஆறு இருந்து பத்து தொகுதிகள். ஸ்டேட் வைஸா பார்க்கிற போது பிஜேபி பதினொன்று பாஞ்சு, பிஜேடி ஆறுல இருந்து பத்து தொகுதிகள் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் பஞ்சாப் லோக்சபா பார்க்கிற போது மொத்தம் பதிமூணு தொகுதிகள், அதுல வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி ரெண்டு, ஐஎன்சி எட்டுல இருந்து ஒன்பது தொகுதிகள், எஸ்ஏடி வந்து ஒண்ணுல இருந்து ரெண்டு தொகுதிகள், ஏஏபி ஒண்ணுல இருந்து ஒரு தொகுதிகள். ராஜஸ்தான் லோக்சபா பார்க்கிற போது என்டிஏ வந்து நில்லு, ஐஎன்டிஏ நில்லு, அதர்ஸ் வந்து நில்லு, பிஜேபி பத்தொன்பதுல இருந்து இருபத்தொரு தொகுதிகள், மொத்த தொகுதி இருபத்தி அஞ்சு, அதுல பிஜேபி பத்தொன்பது இருபத்தி ஒன்னு, ஐஎன்சி நாலுல இருந்து ஆறு, ஆர்ஐபி ஒண்ணுல இருந்து ஜீரோ ஒன்னு பிடிக்க வாய்ப்பு இருக்கு, அதர்ஸ் எதுவுமே இல்லை. அப்புறம் சிக்கிம் லோக்சபா மாநிலத்தை பார்க்கிற போது ஒரே ஒரு சீட்டு, அது ஐஎன்சி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பார்க்கிற போது டிஎம்கே முப்பத்தி நாலுல இருந்து முப்பத்தி ஏழு தொகுதிகள் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது, ஏடிஎம்கே ஒரு தொகுதிகளும், பிஜேபி ஒன்னு இருந்து மூணு தொகுதிகள் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது, அதர்ஸ் வந்து நில்லு. அதுக்கடுத்து தெலுங்கானா லோக்சபா பார்க்கிற போது என்டிஏ நில்லு, ஐஎன்டிஏ நில்லு, அதர்ஸ் ஒன்னு, பிஜேபி ஏழு, மொத்த தொகுதியில் பதினேழு, அதுல வந்து ஏழுல இருந்து பதினோரு தொகுதிகள் பிஜேபி, ஐஎன்சி அஞ்சுல இருந்து ஒன்பது தொகுதிகள், பிஆர்எஸ் ஒன்னுல இருந்து ரெண்டு தொகுதிகள், ஏஎம் வந்து ஒரு தொகுதி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. திரிபுரா லோக்சபா தொகுதியை பார்க்கிறப்ப ரெண்டு தொகுதிகள், அதுல வந்து பிஜேபி ரெண்டு தொகுதியை பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் உத்தர உத்தரப்பிரதேச லோக்சபா பார்க்கிற போது மொத்த தொகுதிகள் எண்பது, அதுல என்டிஏ மூணுல இருந்து அஞ்சு, ஐஎன்சி நில்லு, இந்திய ஐஎன்டிஏ வந்து மூணுல இருந்து பாஞ்சு, அதர்ஸ் வந்து நில்லு. ஸ்டேட் வைஸா பார்க்கிற போது பிஜேபி அறுபத்தி ரெண்டு பதினேழு எழுபத்தி ரெண்டு தொகுதிகளும், எஸ்பி வந்து ரெண்டுல இருந்து அஞ்சு தொகுதிகளும், ஆர்ஐடி வந்து ஜீரோல இருந்து ரெண்டு தொகுதிகளும், ஏடிஎஸ் வந்து ஜீரோல இருந்து ரெண்டு தொகுதி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. உத்தரகாண்ட் லோக்சபா பார்க்கிற போது மொத்த தொகுதிகள் அஞ்சு, அதுல பிஜேபி அஞ்சு இடங்களை பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் வெஸ்ட் பெங்கால் மாநிலத்தை பார்க்கிற போது பிஜேபி மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா இருபது நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள், மொத்தம் நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள், பிஜேபி பதினாறு இருந்து இருபத்தஞ்சு தொகுதிகள், டிஎம்சி வந்து பத்துல இருந்து பதினாலு தொகுதிகள், ஐஎன்சி நில்லு, சிபிஐஎம் எம் வந்து ஒரு தொகுதி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்தமான் நிக்கோபார் தொகுதி ஒரு தொகுதி ஐஎன்சி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. சண்டிஸ்கர் சண்டிஸ்கர் லோக்சபா பார்க்கிற போது ஒரு தொகுதி பிஜேபி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. தோரா தோரா நகர் தோரா நகர் பார்க்கிற போது பிஜேபி ரெண்டு தொகுதி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஜம்மு காஷ்மீரை பொறுத்தவரை அஞ்சு சீட்டு, அதுல பிஜேபி ரெண்டு, என்டிஏ ஒன்னு, ஐஎன்சி ரெண்டு, ஐஎன்டிஏ வந்து ஒண்ணுல இருந்து ரெண்டு தொகுதி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக லடாக் லடாக் பகுதிகளை பா பார்க்கிற போது ஒரே ஒரு தொகுதி, அது வந்து பாத்தீங்கன்னா பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் கடுமையான போட்டி இருப்பதால இழுபறியாக இருக்கிறது. அதுக்கடுத்து லட்சத்தீவை பார்க்கிற போது ஒரே ஒரு தொகுதி, அந்த தொகுதி ஐஎன்சி காங்கிரஸ் கிடைக்க வாய்ப்பு, வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. டெல்லி லோக்சபா தொகுதியை பொறுத்தவரை மொத்தம் ஏழு, அந்த ஏழு தொகுதியில் பாஜக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் புதுச்சேரி லோக்சபா பொறுத்தவரை காங்கிரசுக்கும் பிஜேபி கடுமையான போட்டி இருப்பதனால இழுபறி நிலையில் இருக்கிறது. மொத்த தொகுதிகள் பார்க்கிற போது ஐநூத்தி நாற்பத்தி மூணுல பிஜேபி முன்னூறு முன்னூத்தி ஆறுல இருந்து முன்னூத்தி இருபது தொகுதிகளும், என்டிஏ வந்து முன்னூத்தி முன்னூத்தி கூட்டணி என்டிஏ வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகளும், ஐஎன்சி வந்து அறுபது இருந்து எழுபத்தி மூணு தொகுதிகளும், ஐஎன்டிஏ கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எட்டுல இருந்து நூத்தி இருபது தொகுதிகள் வரையும் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் கேள்வி கேட்கலாம்.
டெல்லி அங்க மக்கள் முதல்ல பெரிதளவு தாக்கம் இல்லை. குறிப்பாக ஓட்டு பிரிதல் இருக்கிற போது அந்த இடத்தில் பாஜக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. ஓவரால் வந்து மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி மூணு முன்னூத்தி ஆறுல இருந்து முன்னூத்தி இருபது தொகுதிகள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. கூட்டணியா பார்க்கிறப்ப என்டிஏ கூட்டணி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. ஐஎன்சி வந்து காங்கிரஸ் இண்டிவிஜுவலா பார்க்கிற போது அறுபது எழுபத்தி மூணு, கூட்டணியா பார்க்கிற போது நூத்தி எட்டுல இருந்து நூத்தி இருபத்தி அஞ்சு தொகுதிகள் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. இல்ல அது தொகுதி மூன்று தொகுதிகள் ஒண்ணுல இருந்து மூணு தொகுதிகள் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், மீதி எல்லாம் வந்து இதுல மீதி வந்து ஒன்னே ஒன்று கோயம்புத்தூர் மட்டும் எதிர்பார்ப்பீங்க, அது மட்டும் சொல்றேன். இப்படி வரும் என்ற யுகம் கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு பத்தாயிரம் ஓட்டு முன்ன பின்ன இருக்கும் போலே அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் பதிமூணு லட்சம் பதிமூணு லட்சத்தி எவ்வளவு ஓட்டு? பதிமூணு லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டுல பிஜேபி வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை முப்பத்தெட்டு புள்ளி ஏழு சதவீத வாக்குகளை பெற்று நாலு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு முப்பத்தி நாலு புள்ளி ஒன்பது அண்ணாமலை அவர்களுக்கு. அதுக்கடுத்து கணபதி ராஜ்குமாரை பொறுத்தவரை நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது முப்பத்தி மூணு புள்ளி ஆறு. சிங்கை ராமச்சந்திரனை பொறுத்தவரை இருபத்தொன்னு புள்ளி ஏழு இரண்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. அதுக்கடுத்து கலாமணி அவர்கள் என்டிஏ பொறுத்தவரை எண்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆறு புள்ளி நான்கு. நோட்டா அதர்ஸ் நாற்பத்தாறு நாற்பத்தாறாயிரம் மூணு புள்ளி நாலு. இது கோயம்புத்தூருடைய நிலவரம். அதாவது இதுல வந்து ஒரு பதினேழாயிரத்துல இருந்து ஒரு நாற்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல அண்ணாமலை வெற்றி பெறலாம். அப்படி இல்லைன்னா ஒரு இருபதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல கணபதி வெற்றி பெறலாம். இந்த மாதிரி சூழ்நிலை தான் கோயம்புத்தூர் இருக்கு. ஆனா மேக்சிமம் அண்ணாமலைக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல மூன்று தொகுதிகள் அது எல்லாம் வேண்டாம், ஒவ்வொரு தொகுதி சொல்ல மொத்தமும் சொல்லணும். அதான் மூன்று தொகுதிகள் வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து கோயம்புத்தூர், வேலூர், தருமபுரி. கோயம்புத்தூர், வேலூர், தருமபுரி மூன்று. ஆமா. அடுத்த கேள்விகள். அண்ணாமலையும் உண்ணாமலைங்க நான் ஏங்க பூஸ்ட் பண்ணி ஒண்ணு எனக்கு தலையெழுத்தா? இது ஒரு கார்பரேட் கம்பெனி அப்படின்ற போது அந்த லிமிடெட் கம்பெனி சார்பில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டுகளா அந்த ஃபீல்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து இருக்கேன். அப்புறம் போது அப்படின்னா திமுக வெற்றி பெற போய் வெற்றி பெற திமுக சொல்ல முடியுமா? அப்படி கிடையாது. களத்தில் யாருக்கு வாய்ப்பு இருக்குதோ அது சொல்றேன். இப்போ இளைஞர்கள் மத்தியில் அண்ணாமலை சீமான் மீதான ஒரு தாக்கம் உருவெடுத்துக்கிறது. அதுல தேசிய கட்சியில இருப்பதனால அண்ணாமலை கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு, அவ்வளவு வேற ஒண்ணும் இல்லை. சரியா? வேற தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் வந்து முன்னூறு இருந்து கிட்டத்தட்ட எழுநூறு வீதம் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எடுக்கப்பட்டிருக்கும். எங்க டீம் இன்னும் களத்துல இருக்காங்க. அவங்க கொடுக்குற தரவுகள் அடிப்படையில் தான் நாங்க வெளியிடுறோம். இல்ல சொல்ல எக்ஸிட் எந்தெந்த தொகுதி வெற்றி வாய்ப்பு மட்டும் தான் இது பண்ணிருக்கு. இப்ப சட்டமன்றம் நம்ம பாராளுமன்ற தமிழ்நாடு சொல்லுவோம், அந்த மாதிரி இல்ல. அடுத்து என்ன டீம்ஸ் குழுவில் இருக்காங்க. என்னுடைய கம்பெனி நிறுவனர்கள் அங்க ஸ்டாஃப் வேலை செஞ்சிருக்காங்க. அவங்க கொடுக்குற தகவல் அடிப்படையில் தான் நான் வந்து தரவுகள் வெளியிடப்படுறேன். ஏன்னா எக்ஸிட் போல் மற்ற நிறுவனங்கள் வெளியிடுறது, அது போல தமிழகத்துல இருந்து முதல் முறையாக நான் இந்த இந்த எங்க நிறுவனத்தின் சார்பில் வெளியிடப்படுறேன். ஸோ எங்க டீம் களத்துல இருக்காங்க. இப்போ ஏழாம் கட்ட எலெக்ஷனுக்கு கூட அங்க களத்துல இருக்காங்க. அவங்க கொடுக்குற தகவலின் அடிப்படையில் தான் இந்த தொகுதியில் யார் யாருக்கு வெற்றி வாய்ப்பு வெளியிடப்படுறேன்.
இல்ல பெரிய தாக்கம் இல்ல, மோடி முகத்திற்கான விழுகின்ற வாக்காக இருக்க ஒழிய மற்றபடி பெரிய ஒரு பாதிப்போ பெரிய ஒரு இதுவோ இந்த இன்ஃபேக்ட் அமையல. இந்த தேர்தலில் நிச்சயமாக இந்த ஆய்வு வெற்றி பெறும். சரியா? என்ன எங்க எப்படின்னா இல்ல இல்ல பிஜேபி ஆட்சி பிடிக்குது, வேற ஒண்ணும் இல்ல. மூன்றாம் முறையா ஆட்சி பிடிக்குது, வேற என்ன? என்னங்க? ஆமா, டிஃபரெண்ட் இருக்கு. அதாவது நான் அப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிஜேபி அஞ்சு அஞ்சு இடத்துல இருக்கிற போது இப்ப குறைஞ்சிருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக ஒரு நாலு இடத்துல தான் வந்து முன்ன பின்ன மாறி இருக்க ஒழிய முப்பத்தி அஞ்சு தொகுதிகள் சால்ரா திமுக வாய்ப்பு இருக்கிறது. ஏற்ற இருக்க வரும்போது நிச்சயமா ரெண்டு வெற்றி பண்ண முப்பத்தி ஏழு இடம், முப்பத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தி ஏழு இடங்கள் திமுக சாதகமா இருக்கு. ஒண்ணுல இருந்து மூணு இடம் பிஜேபி சாதகமா இருக்கு. கொஞ்சம் முன்ன பின்ன ஓட்டு இடைவெளி வரும்போது மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சோ என்ன நான் சொன்னதுல இருந்து ஒரு ரெண்டு சீட்டு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல, அதாவது பன்னெண்டு தொகுதியில் பாஜக பாஜக திமுக போட்டியாக இருக்கிறது. மீதி தொகுதிகள் அதிமுக போட்டியா இருக்கிறது. மும்முனை போட்டியான தொகுதிகளும் இருக்கிறது. ஆகவே இந்த தேர்தல் ஒரு விசித்திரமான தேர்தலாக இருக்கும். யாரும் எதிர்பார்க்கிற அளவுக்கு புள்ளி விவரங்கள் அமையும். குறைஞ்சபட்சம் அதாவது இந்த இந்த இடத்த தமிழகத்தை பொறுத்த பார்க்கிற போது பாஜக தலைமையிலான கூட்டணி பதினெட்டுல இருந்து ஒரு இருபத்தி மூணு சதவீத வாக்குகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சரியா? ஓகே.